அந்த தெரியுது குடிக்கலாம் ஃப்ரெஷ் காஃபி நல்ல டேஸ்ட்.
நல்லா இருக்கு.
அப்படியா? சரி, நம்மளும் செருப்பு போடாம வந்துட்டோம்.
நல்ல இடம்.
வெங்காயோட மனநிலைமை.
இந்த இடத்துல இருந்து கொய்யா பழம் சாப்பிடுறத பார்த்துருக்குறோம் நாங்களும். கல்லு அவருக்கு மட்டும்தான் சொந்தம்.
அப்படி இல்ல, இந்த இப்படி இருக்குல்ல,
நல்லா இருக்கு.
உங்களுக்கு பார்க்க கலர்
வழக்கமா நான் இந்த இடத்துல வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
பார்த்து பார்த்து ரசிச்சு கொண்டு போவாங்க.
டைமே
இல்ல இல்ல, it's okay. இருக்குது, வடிவா நல்லா இருக்கு. அது இது ஃபயர் சாப்பிட கொஞ்சம் டேஸ்ட் இருக்கு.
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பரா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். ஆமாப்பா, நாங்க எல்லாரும் சூப்பரா இருக்கோம். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேக்குறீங்களா? நாங்களும் சூப்பரா இருக்கோம். ஏன்னா இன்னைக்கு டே எப்படி இருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பா உங்க கூட ஷேர் பண்ணியே ஆகணுங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர், நம்முடைய உறவு, அவங்க வந்து இன்னைக்கு நம்மளை பார்க்க வர்றேன் அப்படின்ட்டு இருக்காங்க. சற்றும் எதிர்பார்க்காதது. 2 நாளைக்கு முன்னாடி எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, மஞ்சு நாங்க வர்றோம் அப்படின்ட்டு. சரி வாங்க welcome அப்படின்னு போட்டுட்டேன். அதுக்கப்புறம் நான் மறந்துட்டேன். அதை வந்து நம்ம வாட்ஸ்அப்ல வந்து மெசேஜ் பார்க்கவே இல்லைங்க. நேத்தும் பார்க்கல. நேத்து கொஞ்சம் பிஸியா ஓடிட்டு இருந்ததுனால அது பார்க்கவே இல்லை. அதாவது நம்ம இந்த வாட்ஸ்அப் நம்பர் வந்துட்டு பிஸ்னஸ்க்காக கொடுத்துருந்தோம் இல்லையா, அந்த வாட்ஸ்அப் நம்பர் அது வந்து அந்த ஃபோன் இப்போதைக்கு அதை வந்து அவ்வளோவா யூஸ் பண்றதில்ல. அதனால தான் அதை பார்க்காம இருந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில எடுத்து பார்க்குறேன், மெசேஜ் வந்திருக்கு, நீங்க அட்ரஸ் போடுங்க அப்படின்ட்டு முந்தா நாள் போட்டிருக்காங்க. எனக்கு ரொம்ப சங்கடமாயிடுச்சு. கடவுளே, அவங்க போயிருப்பாங்களோ, நம்மளை இப்படி எதிர்பார்த்து வந்துட்டு பார்க்காம போயிருவாங்களோ அப்படின்ட்டு ஒரு பதட்டம், ஒரு சங்கடம். அப்படியே மெசேஜ் பண்ணவும், இல்லை இங்கே தான் இருக்கோம்னு ஃபோன் பண்ணிட்டாங்க. ஃபோன் பண்ணி அந்த டிரைவர்கிட்ட கொடுக்கவும், இல்லைங்க ரிசார்ட்ல இருந்து இப்போதான் கிளம்புறோம் அப்படிவும், சரி வாங்க நம்ம வீட்டுக்கு என்னடா அப்படின்ட்டு நான் எல்லாம் சொல்லி கொடுக்கவும் கரெக்டாக வந்துட்டாங்க. நானும் மச்சானுமேவும் அங்கே போயிருந்தோம். போய் ராஜகுமாரில் போய் நின்று அவங்கள கூட்டிட்டு வந்துட்டோங்க. நம்ம போய் நின்று வெயிட் பண்ணி அவங்கள அப்படியே கூட்டிட்டு வந்துட்டோம் கையோட. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சரி, அதை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்படி ஒரு டவுனை இதுக்கு முன்னாடி பார்த்துருக்க மாட்டோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபுல்லாக கடை லீவு, ஸ்ட்ரைக்கு மக்களே, ஸ்ட்ரைக்கு. கீழே நம்ம கடை இருக்குது. இதெல்லாம் ஆட்டோ ஸ்டாண்டு, காய்கறி கடை, பேக்கரி, அந்த மாதிரி ஃபுல்லாகவே இன்றைக்கி லீவு, வெறிச்சோடி கிடக்கு.
நம்மளை பார்க்கறதுக்கு ஸ்ரீலங்கால தான் அவங்க வீடு. ஆனா அவங்க லண்டன்ல இருந்து வந்திருக்காங்க. நம்மளுடைய உறவுகள் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை நீங்களாம் வருவீங்க அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு மூமெண்ட் இருக்கும்னே நினைச்சு கூட பார்க்கல.
நாங்க உங்களோட வீடியோ நடுவே நான் பார்ப்பேன்.
எடுத்துக்கோங்க.
எப்ப சான்ஸ் கிடைக்குதோ எந்த நேரம் எல்லாம் உங்களோட வீடியோ பார்ப்பேன். நடுவே வரணும்னு ஆசை இருந்தது.
எடுத்துக்கோங்க.
இன்றைக்கு தான் நிறைவேறி இருக்கு உங்களை நேர்ல பார்க்க. நீங்க கதைக்கிற விதம், உங்களோட சிரிப்பு எனக்கு நடுவே நல்லா பிடிக்கும். வீடியோ தொடங்கி
எனக்கு வெக்கமா இருக்கு, அவங்க சிரிப்பெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லுவோம். ஆனா ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எங்களுக்கு கேரளா வரணும்ன்ற ஆசை உங்களோட வீடியோ பார்த்துட்டு தான் வந்தது.
வந்தது.
அதுக்கும் எங்களுக்கு தெரியாது இப்படி எல்லாம் இடம் இருக்குதுன்னு. அதுக்கு தான் பார்த்தேன். அந்த உங்களோட தோட்டத்துல இருக்கிற ஓட்ட ஹோல்ஸ் அதெல்லாம் எனக்கு நல்லா பிடிக்கும். அதுகளை பார்க்கணும்னு சொல்லலாம்.
ஆமா.
எனக்கு எதிர்காலம் எங்களுக்கு சான்ஸ் எங்களுக்கு கிடைச்சிருக்குது.
கிடைச்சிருக்கு. ஆமா. மூணாரெல்லாம் சுத்தி பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு இன்னைக்கு வந்து தேக்கடி போறாங்க. தேக்கடி போயிட்டு நாளைக்கு கொச்சி அங்க போய் சுத்தி பார்த்துட்டு மறுபடியும் லண்டனுக்கே போறாங்க. சாப்பிடுங்க.
அந்த தெரியுது குடிக்கலாம். ஃப்ரெஷ் காஃபி நல்ல டேஸ்டா இருக்குது.
நல்ல டேஸ்டா இருக்குது.
நாங்க வந்து அந்த கறி மசாலா அதுகள் பாவிக்கிறது குறைவு. நாங்க வந்து மிளகாத்தூள் எங்களுக்கு யாழ்ப்பாணத்துல எங்க அக்கா அரைச்சி கொடுத்து விடுவாங்க. நாங்க மிளகாத்தூளுக்கு அந்த சிவப்பு மிளகாய், மல்லி, சின்ன சீரகம், பெரிய சீரகம், கொஞ்சம் வெந்தயம், பெப்பர், மிளகு, கறி லீவ்ஸ், கருவேப்பிலை அவ்வளோ ரோஸ்ட் பண்ணிட்டு மில்லில் கொடுத்து அரைச்செடுத்து அரிச்சிட்டு எனக்கு அக்கா வடிவா பேக் பண்ணி லண்டனுக்கு அனுப்புவா.
ம். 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 ஆ. ம். ஓ!
அந்த தூள் மட்டும்தான் நாங்கள் பாவிப்போம்.
சரி, சரி. இங்க மாதிரி யூஸ் பண்ண மாட்டாங்க.
நாங்கள் கறி சமைக்கிற விதம் கொஞ்சம் வித்தியாசம்.
இருக்கும்.
இப்போ எல்லாரும் ஜஃப்னால உள்ளாக்கள் எல்லாம் நாங்கள் சமைக்கிற முறை வந்து முந்தி எங்களுடைய அம்மம்மா எங்களுடைய அம்மாவுக்கு பழக்கி, அம்மா எங்களுக்கு பழக்கின முறையில தான் நாங்கள் பழகுறோம். எங்களுடைய அம்மம்மாக்கள் அந்த கராம்பு, ஏலக்காய் அது ஒன்றும் கறித்தூளுக்குள்ள போடுறது இல்லை, நாங்களும் போடுறது இல்லை.
ம். நீங்க போடுவீங்களா?
அதால எனக்கு அந்த வாசம் எனக்கு அவ்வளவு பிடிக்காது. அது இருந்துட்டு ஒரு தரம்.
அருவி பார்த்தாச்சா? ஆ ஆ. தம்பி, உன்னோட கேமரா சூப்பரா இருக்கு.
இப்போ ரீசெண்டாக எடுத்தது.
அப்படியா?
அந்த வ்ளாகுக்கு நல்லா இருக்கு.
அப்படியா? சரி.
டிஜி ஆஸ்மோ வ்ளாகுக்கு நல்லா இருக்கு.
ஆ சரி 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 சரி. அதை பத்தி சொல்லி கொடுத்துட்டு போங்க.
சரி.
இவங்க யாருமே கால்ல செருப்பு போடல. என்னன்னா நம்மளும் செருப்பு போடாம வந்துட்டோம்.
சொல்லுக்கு நல்ல இடம்.
ஆமா, நீங்க எங்க போனாலும் அதவே யோசிக்கிறீங்க. அதான் ஒரு விவசாயியோட மனநிலைமை.
இதெல்லாம் பார்க்கணும்.
ஆமா ஆமா
மாடு வளர்க்குற வழியா கண்டவுடனே
என்னென்ன மாதிரி செய்யணும், மாடை எப்படி வளர்க்கணும், தென்னை மரத்துக்கு என்னென்ன செய்யணும்னா அப்படி இருந்தால் தான் தோட்டம் செய்யணும்.
ஆமா ஆமா, உண்மைதான். ஆமா ஆமா, உண்மைதான். அப்ப எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டிருப்போம்.
இப்படி இருக்குது.
ஆமா.
ஒரு மாசத்துக்கு என்ன நேரம் படுக்கிறீங்க? மிச்ச நேரம் படுக்கிறீங்க.
நீங்க இப்படி வரவேற்பீங்கன்னு நான் யோசிக்கிறேன். உங்களை பாம்பே ஆக்களை விட சென்னையில வந்த உடனே பார்த்தேன்னா எல்லாரும் அந்த ஆக்களை வரவேற்கிற உபசரிக்கிற விதம் வந்து அன்பு.
அன்புதான் விவசாயம். ஆ வாங்க. ஆமா, அன்புதான், அன்பு தானே. நீங்களும் பக்கத்துல நில்லுங்க.
நாங்க மஞ்சு இந்த இடத்துல இருந்து கொய்யாப்பழம் சாப்பிடுறத பார்த்துருக்கிறோம்.
ஆ. ம்.
நாங்களும் இப்ப அந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கிறோம்.
உட்கார்ந்துருக்கோம்.
அந்த கல்லுல அந்த கல்லிலே உட்காந்து பேசிட்டே இருக்கும்.
ஆமா
அந்த கல்லுல நீங்களும் உட்காந்து
ஆமா
அந்த கல்லு அவருக்கு மட்டும்தான் சொந்தம்.
அந்த
இப்ப நாங்களும் அந்த கல்லை பிடிச்சிட்டோம்.
ஆமா.
கல்லில நீங்க இருந்து அந்த தண்ணியில கால் வச்சு அப்படியே ஆட்டிட்டே இருக்கு மஞ்சு.
நீங்க அதை பாத்திருக்கீங்களா?
அப்ப நீங்களும் அந்த மாதிரி செய்து.
அந்த தண்ணியில இப்படி விளையாட இங்க இப்படி கட்டி வைப்பேன், அணை கட்டி வைப்பேன் தான். இதை இப்படி கட்டி வைப்பேன். அப்ப தண்ணி அங்கிட்டு போகாதுல்ல, டக்குன்னு எடுத்து வச்சுக்க. இப்ப நீங்க கால் எடுங்கவே தண்ணி குப்புன்னு போகும்.
கால் இப்படி வச்சா
இந்தா இப்ப தண்ணி போகுதா? அந்த மாதிரி எல்லாம் பண்ணி இங்கதான் உட்காந்துருப்பேன்.
அதுல நாங்க பார்க்கக்குள்ள நல்லா இருக்கும்.
அந்த தொப்பி தம்பி யாரு?
அது மூத்த மூத்த மூத்த.
மூத்தவரு. அவரை நம்ம பார்க்கல இல்ல.
அவரோட கதைச்சவங்களோட கதைக்கிறதா.
உங்களை பார்க்கல இல்ல, அதான் நான் கேக்குறேன், அந்த தொப்பி தம்பி யாரு அப்படின்னு.
கிட்டியே.
அப்ப அந்த கீழே இருக்கிற காய் தான் நம்ம பறிக்கணும். அப்படி ஆஹா, அப்படி இல்ல, இந்த இப்படி இருக்குல்ல, இப்படி எடுக்கணும். இந்த இப்படி இருக்குல்ல, அவ்வளவுதான். இது அப்படி. ஆமா,
லைஃப்ல முதல் முதல் பார்த்தேன்.
லைஃப்ல முத முதல்லவா? ஃப்ரெஷ்ஷா இருக்கா?
ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
இந்த பிளாக் கலர்ல வரணும். அப்ப வந்தாதான் அது வந்து முத்திடுச்சு, நம்ம அறுவடை பண்ணலாம் அப்படின்ட்டு.
முத்திட்டு உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுது வேண்டாம், உங்களுக்கு பழகிட்டுது.
வாசம் சூப்பரா இருக்கா? ஸ்மெல் பண்ணி பாருங்கவே.
அதான் பார்த்தேன். லைஃப்ல அப்படிதான் ஃப்ரெஷ் ஏலக்காய் அன்றைக்கு பார்த்துருக்கேன்.
ஆமா, இதெல்லாம் நம்ம இந்த 3 காய் நம்ம எடுக்கணும்.
நல்லா இருக்கு.
1 2 3 காய் எடுக்கணும்.
ஆ.
இப்ப இதுதான் காய். அதாவது நம்ம பாக்குறப்பவே தெரியும். இப்ப நீங்க பாத்தீங்களா, இது கீழ இருந்து வருது, இது மேல, இது அரும்பு, இது பிஞ்சு, இது வந்துட்டு இதுக்கு அடுத்த காய், இதான் பழம். இதுதான் நம்ம பறிக்கணும். அதே மாதிரிதான் இதுதான் பறிக்கணும்.
தெரியுது, பார்க்க தெரியுது, முத்தலா தெரியுது. பச்சி அங்கே இதெல்லாம் முத்தி.
ஆமா, அதுதான் பறிச்சு எடுக்கணும்.
அப்படி.
ஸ்ரீலங்கால அப்படி வளவுக்கு வர்றது இருந்து வெறும் வந்து தண்டவாளில் போயிடும்.
தெரியுது தெரியுது. சூப்பரா இருக்குல்ல?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
இதுலயே போட்டு நிக்கலாம்.
போட்டோ எடுக்கிறேன். இங்க பாருங்க, இங்க பாருங்க தம்பி.
தான் அங்கால
அது வேறவங்க தோட்டம்.
இது கொஞ்சம் அந்த காய் பதமா இருக்கு.
ஆமா, வருது.
பால் வருது.
ஒண்ணும் செய்யாது. பச்சையா சாப்பிட்டாலும் ஒண்ணும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கும். அங்க போய் உப்பு மிளகா வச்சு சாப்பிடலாம்.
ஓ
அது பறிக்கலாமா?
இல்ல ஒன்று வந்துட்டு.
ஆமா, மரம் இருந்தாதான் இந்த கொடி தானே, இது கொடி வகை தானே. பெப்பர் வந்து கொடி வகை, ஏலக்காய் வந்து செடி வகை. அப்ப கொடிக்கு வந்து படரணும், அதனால மேல வரைக்கும் போயிருவாங்க. இது திரி போட்டிருக்காங்க பாத்தீங்களா? இந்த இதுல இருந்து இனி பெப்பர் வந்து அதுல உருவாகி வரணும்.
அந்த இந்த தெரியுது, இந்த வருது
அடுத்த பிப்ரவரி மாசம் தான் அறுவடை,
ம்.
இந்த சின்ன குட்டி குட்டியா இதுல பெப்பர்
பெப்பர் அறுவடை.
ஆ, தெரியும்.
காய்
யமன் எடுக்க அப்படி பெப்பரும் பார்த்தாச்சு. நான் இதுலதான் ஏணி வச்சு ஏறி பெப்பர் பறிச்சேன். நீங்க வீடியோல பாத்திருப்பீங்கல்ல?
நான் பார்த்தேன்.
ஆமா,
எவ்வளோ வேற இப்படி ஒரு மரத்தில் கிலோ?
ஒரு மரத்துல அந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி. இப்ப இதுல நிறைய இருக்கா திரி, அதுல கம்மியா இருக்கும்.
ம். ம்.
அப்படி இருந்தாலும் ஒரு 20 கிலோ 25 கிலோ பச்சை மிளகு கிடைக்கும் ஒரு செடியில.
ஒரு செடி.
30 கிலோ 50 கிலோ கூட எடுக்கலாம் நல்லா இருந்தா.
ஒரு செடி.
அந்த மாதிரி ஒரு நாளையில ஃபுல் இங்க நின்று கால் வலிக்குமா? அப்ப நம்ம நின்று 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 எடுத்து மேல வரைக்கும் போய் எடுத்து எடுத்து சுத்தி சுத்தி எடுத்து கீழே இறங்கி வரணும். ஒரு நாளைக்கு ஒரு 2-3 மரம் பறிக்கலாம். மிளகு கம்மியா இருந்துச்சு அப்படின்னா, ஒரு மரத்துல நிறைய இருந்துச்சுன்னா ஒரே நாளுக்கு ஒரு மரம் தான் முடியும்.
கொண்டு என்ன வெளியில பேக் கொண்டு வரணும்.
ஏணி. பேக் இல்ல, வேட்டி.
ஏணியில நம்ம ஏறிட்டு வேட்டி சுத்திட்டு அப்படியே ஏறி ரெண்டு சைடுல கை போட்டு பறிச்சு போவோம்.
வேட்டி இப்படி கழுத்துல இப்படி கட்டிக்கிறணும். ஆமா.
அது பறிக்க ஈஸியா வருமா?
இப்படி.
பரவாயில்ல.
அப்ப நம்ம காய் எடுத்தோம்ல, இந்த நகை வச்சுட்டு இப்படி
அந்த மாதிரி தான் ஒரு
நுள்ளி எடுக்கு.
நுள்ளி எடுக்கிறது கரெக்ட். இந்த இப்படி எங்கேயோ என்னமோ பார்த்திருக்காவே.
இப்படி நெல் வேணும்.
ஆஹா, இப்படி இப்படி இந்த இப்படி இருக்குல்ல, இந்த நகை வச்சுட்டு இருந்தா இப்படி முள்ளுனா அது வந்துரும்.
இப்படி இப்படி. நகம்.
ஆமா.
இப்ப இது நகம் வேணும். இப்படி இப்படி.
ஆமா. இது கூட கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அது இருந்தா இப்படி எடுத்துடலாம். இப்படி இருக்குல்ல, இந்த நகை வச்சு இப்படி இப்படி நகை.
நேரம் போகும்.
இது சும்மா புல்லு.
ஆமா, இந்த நகைலாம் அப்படி வலிக்கும், ரொம்ப பெயினா இருக்கு இது நம்ம இப்படி எடுக்கிறதுனால.
ஓ ஓ நடுகல்ல கொண்டு போறீங்களா?
ஓ,
இல்ல, இது வந்துட்டு எலி சாப்பிடுது.
எலிய சாப்பிடுமா?
எலிய வந்து இற பிடிச்சு சாப்பிடுது பாம்பு, தெரியுதா?
சாப்பிட்டோம்.
ரொம்ப விஷமான பாம்பு தான் இது.
விஷமான பாம்பா?
ஆமா, மோதிர வளையன். அதுக்கு மேல பாத்தீங்களா, மோதிர மோதிரமா இருக்கும், வளையம் வளையமாவும்.
கவனமாப்பா.
எப்படி இருந்தது எக்ஸ்பீரியன்ஸ்? நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்து.
பிடிச்சிருக்கு.
நல்லா
இதுலதான் ஓடி ஓடி நம்ம வேலை செய்யறது எல்லாமே. பெலாக்கா கேட்டீங்க இல்லையா, இந்த இங்க பாருங்க, இதான் பெலா மரம் தான். பெலா மரம் தான்.
மரம் தான்.
இந்த புலா மரம் நிறைய புலாக்கா.
சந்தோஷமா இருக்கு.
இந்த கண்ணு மேல விழுந்து கண்ணு.
அந்த பக்கம் இருக்கிற பெலாக்கா முத்திருச்சு.
அதே அதே அதேதான்.
அந்த பக்கம் இருக்கிறது அது
உங்களுக்கு பார்க்க கலர் தெரியுதா?
பழுக்கல, முத்தி காய் விளைஞ்சிருச்சு.
பழசு.
இப்படி மாதிரி பூச்சி அங்க இருக்காது. அங்க கூட அந்த
வழக்கமா நான் இந்த இடத்துல வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம், இங்க உட்காந்து உங்க கூட பேசிட்டு இருப்பேன். இன்னைக்கு நீங்க பேசுங்க.
நாங்க அந்த வீடியோ பார்த்து பார்த்து ரசிச்சு கொண்டு இருப்போம். எங்களுக்கு என்ன கவலையா இருந்தாலும் அந்த வீடியோ பார்க்க எங்களுக்கு மூடை மாத்திடுவா, நல்லா சந்தோஷமாக்கிடுவா. இன்றைக்கு நாங்களும் அந்த இடத்துல வந்து அவரோட தோட்டம் எல்லாம் பார்த்து எங்களுக்கு நல்ல சந்தோஷமா இருக்குது.
அதை கேட்கும் போது எனக்கும் சந்தோஷமா இருக்கு.
எங்களுக்கு உங்களோட கொஞ்சம் கூட நேரம் இருக்கணும் போல இருக்கு. ஆனா பிள்ளைகள் வேற வேற இதுகள் வச்சிருக்க ப்ரோக்ராம்கள் வச்சிருக்கிறபடியா கூட நேரம் இருக்க முடியாது. இருந்தாலும் இவ்வளவு நேரம் நீங்கள் எங்களுக்காக உங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணி லைஃப்ல உங்களை மறக்க மாட்டோம். இவ்வளவு நேரம் எங்களுக்கு எல்லாம் வடிவா சுத்தி காட்டின பொறுமையா மிக்க மிக்க நன்றி.
நெக்ஸ்ட் டைம் வாங்க கண்டிப்பா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன சொல்ல அப்படின்னு எனக்கும் தெரியல. ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
மஞ்சு சமைச்ச கறியை நான் சும்மா மிக்ஸ் பண்றேன்.
அப்படி இல்ல மக்களே, இவங்களும் ஹெல்ப் பண்ணுவாங்க. என்னன்னா கரெக்டா இப்ப கிளம்பி போகணும், அப்பதான் போட்டிங் போக கரெக்டா இருக்கும் அப்படின்ட்டு. கொஞ்சம் வெள்ளனா, இன்னும் கொஞ்சம் வெள்ளனா இருந்துக்கோம். நாங்க தோட்டத்துக்கெல்லாம் போய் கொஞ்சம் லேட் பண்ணிட்டோம். சமையல்
எனக்கும் கூட இந்த சட்டி நல்லா பிடிச்சிருக்கு.
புடிச்சிருக்கு. ஆமா,
இந்த சட்டி எடுத்துட்டு போப்போம்.
எடுத்துட்டு போங்க கண்டிப்பா. இதை அப்படியே கொடுத்து விடுறேன்.
என்ன சொல்லுங்க, இந்த நல்ல வைடா இருக்கா?
இருக்கு இருக்கு.
இருக்கா?
இது வந்து ஒரு 4 கிலோ இருக்கும் வரும்.
அப்ப கறி டேஸ்டா வரும். நாங்க எந்த
நீங்க எல்லாரும் சமைக்கிறதுக்கு இது கரெக்டாவும் இருக்கும்
ஓ அதான் சொல்றேன். என்ன நாங்க கறி வந்து டேஸ்டா எல்லாம் இன்கிரீடியன்ஸ் போட்டாலும் என்ன பாத்திரத்துல நீங்க சமைக்கிறீங்களோ அந்த டேஸ்ட் வரும்.
வரும். அதான் சொல்றேன் இல்லையா, இது இண்டாலியம்.
ம்.
இன்றாலியா அப்படி இது.
ஆல்ரெடி மஞ்சோட சிக்கன் கறி என்னுடைய பிள்ளைகள் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா டேஸ்டா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா, இது ஈயம்
பட் அந்த வாசத்திலேயே சொல்லிட்டீங்கன்னா.
டிஃப்ரெண்டா. அதான் இது வந்து நல்ல பாத்திரம்.
இது கொஞ்சம் வெயிட் கூட.
4 கிலோ இருக்கும். கடை லீவு இல்லாட்டி இன்னைக்கு வாங்கியே கொடுத்துட்டு இருக்கலாம்.
ஆ, அடுத்த முறை வரைக்கும் வாங்குவோம்.
ஆமா, இல்லாட்டி இதவே எடுத்துட்டு போயிருங்க. இதை எடுத்துட்டு இந்த பாத்திரத்தை அப்படி கழுவி வாஷ் பண்ணி கொடுத்துருங்க. சரி, இது ரெடி ஆயிடுச்சு. நீ நம்ம போய் சாப்பிட்டுக்கலாமா?
ஆ.
நீங்க சாப்பாடு வச்சு வச்சுக்கோங்க.
சோறு போடுங்க.
அப்ப பாருங்க கவிதா இல்ல உங்க
என்னாச்சு?
No, it's okay.
பிஸியில மறந்தாச்சு. உண்மைதான், அது மைக் ஊறிட்டு இருக்கு. மைக் யாரும் வச்சுட்டு இல்ல, அதான் மறுபடியும் சொல்லட்டா, வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
Oh.
ஆனா நம்ம அது பொரியல் பண்றதுக்கு டைமே இல்ல.
ஆ, இல்ல இல்ல, it's okay.
No, it's okay, it's okay.
It's okay.
அதனாலதான் நம்ம பேசிட்டே இருந்தோமா, அதனால.
இது எங்களுக்கு காணும்.
Someone take a picture of the food. Someone take a picture of the plate. Oh, someone's plate.
I'm good.
Do this, do Janice's plate.
இது ஜனேசன்.
Oh.
Yeah, take a picture of it for us.
Yeah.
உரைப்பா இருக்கு. உரைப்புன்னா ஸ்பைசியாக இருக்குது, வடிவா நல்லா இருக்கு. அது இது தயிரை சாப்பிட கொஞ்சம் டேஸ்டாக இருக்குது. ரொம்ப பிடிச்சிருக்கு. Yeah, sorry. Thank you. மிக்க நன்றி.
Video.
Okay, சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம்
உங்களை பார்த்ததுல வந்ததுல எல்லாமே ரொம்ப சந்தோஷம்.
ஓகே தங்கச்சி,
ரொம்ப நன்றி.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
போயிட்டு வாங்க.
போயிட்டா போயிட்டா.
Yeah.
உங்களுக்கு ஞாபகார்த்தமா ஒண்ணும் கொடுத்து விட முடியலையே.
Oh yeah.
ஒரு இட்லி பாத்திரம் இருக்கு,
உங்களுக்கு நான்
உங்களுக்கு நாங்கள்
தம்பி இருக்கா புதுசு, நீங்க கொண்டு போயிடுறீங்களா?
எங்கள்கிட்ட நிறைய இருக்கு.
எடுத்து வந்து வா. கொய்யாக்கா கட் பண்ணல மோனே, கட்டி கத்துட்டு எடுத்துட்டு வா.
நாங்கள் கொய்யா அம்மா மட்டும் தான் சாப்பிடுவோம், நாங்கள் சாப்பிடுவோம்.
நீங்கள் அப்படியே தாங்க, நாங்கள் எங்களுக்கு கத்தி இல்லாத கட் பண்ணுறது.
பிடிக்காது.
அப்படியா?
ஹோட்டலெல்லாம் கத்தியை ஹோட்டல்.
இது கையில வச்சுக்கோங்க.
ஓட்டை கொடுங்க. எட்டு இருக்குதானே அது ஏறி நாம் தண்ணியை திறந்து விட்டாங்க. என்ன நச்சு பாம்பு இருந்தால் அந்த பாம்பு குடிச்சா தண்ணி ஊற்றா நாங்கள் குடிக்கலாம், ஒன்றும் செய்யாது.
குட்டியா அவங்க ரெண்டு பசங்களும் சேர்ந்து நட்டது.
ம்.
ஒவ்வொரு பர்த்டேக்கு ஒவ்வொரு மரம் நடுறது
ஆ.
அது உங்களுக்கு இந்த இயற்கையா வருதல்ல.
இருக்கு.
ஓகே.
போயிட்டு வாங்க, என்ன கால் பண்ணுங்க.
ஹலோ, ஓ, கண்டிப்பா.
ஓகே.
ஓகே, போயிட்டு
பாய்.
நீங்க வந்ததுக்கு எனக்கு பெரிய நன்றி.
என்ன மஞ்சு சோகமாக உட்காந்துருக்கேன்?
ஒண்ணும் இல்லைங்க. அதாவது நம்ம வீட்டுல எல்லாரும் வந்து கலகலகலன்னு சந்தோஷமா பார்த்து பேசிட்டு போகும்போது அவங்க போற வரைக்கும் தெரியல. அவங்க போனதுக்கு அப்புறம் என்னன்னு தெரியல, ஒரு ஃபீலிங்காவே இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் அவங்க வீட்டுல இருந்துட்டு போய்க்கலாமே, இன்னும் கொஞ்ச நேரம் அவங்க இருந்திருக்கலாமே அப்படின்ட்டு. அவங்கள பத்தி சொல்லியே ஆகணும். அந்த அம்மாவுக்கு வந்துட்டு 4 பசங்க, 4 ஆம்பளை பையங்க. என்ன சொல்றது, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பெர்ஃபெக்டா பிள்ளைகளை வளர்த்துருக்காங்க அந்த பசங்களை. ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபேமிலின்னு வச்சுக்கோங்களேன். நான் இவ்வளவு தூரம் எதிர்பார்க்கல, ஆனா இப்படி ஒரு சந்திப்பு நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலங்க. திடீர்னு வந்தாங்க, திடீர்னு போகும்போதும் அது ஒரு என்ன சொல்றது, ஒரு படபடப்பு, ஒரு சந்தோஷம். அவங்க போனதுமே ஒரு வெறுமையா தோணுது. அந்த மாதிரி எல்லாமே இருக்கு. ரொம்ப மிஸ் பண்றேன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப ஒரு மிஸ்ஸிங்கா தோணுது. லண்டன்ல படிச்சு வளர்ந்து எவ்வளோ ஒரு இதா வளர்த்துருக்காங்க. அதான் சொல்லுவாங்க, அம்மா அப்பா வந்து நல்லபடியா வளர்க்குறோம் அப்படின்னா அந்த பிள்ளைகளோட நடவடிக்கையில நமக்கு தெரியும் அப்படின்ட்டு. ரொம்ப பெருமையா இருக்கு. அவங்க ரொம்ப பெருமைப்படணும். நான் அவங்ககிட்டயே சொல்லிட்டேன், பசங்களை வந்து ரொம்ப நல்லா வளர்த்துருக்கீங்க அப்படின்ட்டு. அது ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த பாகுபாடும் இல்லை, எல்லாமே இறங்கி தன் வீடு போல பார்த்து செஞ்சு அது ரொம்ப இதா இருக்காங்க. எல்லாருமே எடுக்கணுமா எடுக்கலாம், சாப்பிடணுமா சாப்பிடலாம், கழுவணுமா அப்படின்ட்டு எல்லாத்துக்குமே இயல்பா பழகுறாங்க. நான் லண்டன்ல படிச்சு வளர்ந்துருக்கோம், நான் வந்துட்டு டாக்டரா இருக்கேன், நான் வந்துட்டு ஃபார்மசியில ஒர்க் பண்றேன் அப்படின்னு எந்த பாகுபாடுமே கிடையாது. நம்ம எல்லாரும் ஒரு குடும்பத்துல இருந்து இருக்கோம், நம்ம தாயா பிள்ளையா இருக்க போறோம், இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையிலையும் அவங்க எல்லாருமே ஒரே இதுல இருந்தாங்க. என்னங்க மச்சான், உண்மைதானே?
உண்மைதான்.
அதனால ரொம்ப எனக்கு ஆச்சரியமாவும் இருந்துச்சு, பெருமையாவும் இருக்குங்க. அதான் அவங்க போயிட்டாங்க.
எல்லாருமே ஒரே இதில் இருக்கு. என்ன செய்யணும், வரணுமா, என்ன செய்யணும், அது செய்யணும், இது செய்யணும், வந்து வாசி.
ஆமா, ஒரே மைண்ட் செட்டு. ஆமா, அம்மாவா அப்படி பொக்கிஷமா கூட்டிட்டு போறாங்க, கூட்டிட்டு வர்றாங்க பசங்களும். அது ரொம்ப ஒரு என்ன சொல்றது, அது வந்து கரெக்டான ஒரு இதுல இருக்காங்க. நல்லா இருக்கட்டும், யார் கண்ணும் படாம நல்லா இருக்கட்டும். சாமி கிட்ட நம்மளும் வேண்டிக்குவோம், எல்லாரும் நல்லா இருக்கட்டும் அப்படின்ட்டு. கண்டிப்பா நெக்ஸ்ட் தடவை வருவேன் அப்படின்ட்டு இருக்காங்க. வரணும் அப்படின்னு நானும் சொல்லியிருக்கேன். ஆவலுடன் ஒரு வருடம் இனி காத்திருப்போம். கண்டிப்பா லீவ் கிடைக்கும் போது வருவாங்க அப்படின்னு நினைக்கிறேங்க.
அதான் நம்மளுக்கு அன்பால தானேங்க இருக்க போறோம். அன்பு தான் பெருசு அப்படின்னு நான் நினைப்பேன். அன்பு தான், எல்லார் மேலேயும் அன்பா இருப்போம் அப்படின்ட்டு. அந்த அன்பு தான் இப்ப இவங்களையும் நம்ம கிட்ட கொண்டு வந்திருக்கு அப்படின்னு நினைக்கும் போது சந்தோஷமா இருக்கு. சரியா பேசவும் வீடியோ எடுக்கவும் முடியலங்க. எங்களுக்கு பேசி தீரவே இல்லை. இன்னைக்கு கிளம்பணும் வேறயா, டிக்கெட் எல்லாமே கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க போல. அதான் கொஞ்சம் இதாயிடுச்சு. சரி பார்க்கலாம் நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு கொஞ்சம் ஃப்ரீயாகவே டிக்கெட் எல்லாம் போட்டு கொஞ்சம் என்ன சொல்றது, டிக்கெட் போடுறது இல்லை, கொஞ்சம் இல்லை ஒரு வாரம் லீவ் போட்டு கண்டிப்பா ஒரு பூனை கண்ட போகும் தான். நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு வாரம் லீவ் போட்டு கண்டிப்பா அவங்க கூட வந்து இருக்கிறோம் அப்படின்னு இருக்காங்க. ஓகே அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். நம்ம அதான் காத்திருப்போம் அப்படின்னு சொன்னேன். இந்த மாதிரி உறவுகள் கிடைக்க நம்மளும் கொடுத்து வச்சிருக்கணும் இல்லையா? சத்தியமா எதிர்பார்க்கலைங்க. நம்மளுக்கு பிடிச்ச இடம் எந்த கண்ட்ரி உங்களுக்கு பிடிக்கும்னு கேட்டா லண்டன் பிடிக்கும், அமெரிக்கா பிடிக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எனக்கு பிடிச்சது வந்துட்டு லண்டன், அமெரிக்கா, மெக்சிகோன்னு சொல்லுவாங்களா, அங்க பிடிக்கும் ரொம்ப. அது ஏன்னு தெரியாது, ஆனா பிடிக்கும். அதே மாதிரி
பில்லண்ட் பில்லண்ட்
போலாண்ட், பில்லண்ட் அந்த மாதிரி இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த இடம் ரொம்ப பிடிக்கும். நான் என் பசங்கிட்ட சொல்லுவேன், நீங்க படிங்க, படிச்சு அந்த ஊருக்கு வேலைக்கு போங்க, அப்படியே எங்களையும் கூட்டிட்டு போங்க அப்படின்ட்டு. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊருன்னு வச்சுக்கோங்க, கண்ட்ரி அது வந்து பிடிக்கும். ஆனா அங்கிருந்து நம்மளை பார்க்க வர்றாங்க அப்படிங்கும்போது ஆச்சரியமா இருக்கு.
இவங்க அது மாதிரி அப்பா அம்மா போய் அங்கே போய் வேலையாச்சு. அதுக்கு பிறகு பிள்ளைரை அவளை படித்து படிப்பிச்சிருச்சு.
ஆமா ஆமா
4 பேரையும் படிப்பிச்சிருச்சு. அங்கே வேலையும் ஆச்சு.
ஆமா. செட்டில் ஆகி மேரேஜ் பண்ணி அங்கேயே இருக்காங்க. பெரிய ஒரு பையனுக்கு மேரேஜ் ஆயிருக்கு. இனி 3 பசங்க இருக்காங்க. ஒருத்தர் டாக்டரா இருக்காங்க. 2 பசங்க வந்து மெடிசன் இதுல வந்து வேலை பார்க்குறாங்க.
வேலையும் பார்க்குது, ஒரு ஆள் படிச்சுட்டே இருக்குது.
ஒரு ஆள் படிச்சுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பெருமையா இருக்கு. அம்மா உங்களுக்கு தான் இந்த பெருமை எல்லாம் சேரும். நீங்க தான்
அப்படி இருந்தாலும் அவர் எல்லாருமே ஒன்றா இருக்குது, ஒன்றா வருது. சாப்பிட்றதா இருந்தாலும் நடக்கிறதா இருந்தாலும் அங்கிட்டு போனால் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து தான் நடக்குது, வருது, போகுது, பேசுறது போது அப்படி தான் இருக்குது.
அந்த உறவுங்கிறத, அந்த போண்டிங்க விட்டு கொடுக்காம அந்த ஒரு இதாவே இருக்காங்க.
கரெக்டாக இருக்குது.
இந்த மாதிரிதான் இருக்கணும் மச்சான். ஃபேமிலி அப்படின்னா அந்த ஒற்றுமை வேணும். அந்த ஒற்றுமையா இருந்து அப்பா அம்மா பிள்ளைய என்ன எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு தன் பிள்ளைகளை வளர்த்துருப்பாங்க, படிக்க வச்சிருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் அந்த பிள்ளைய பார்த்து பார்த்து வளர போய் தனக்கு அப்படின்னு இல்லாம நம்ம எல்லாரும் ஒண்ணு.
நல்லாயிருக்கு.
ஒரு கொய்யாக்கா கிடைச்சாலும் அதை கட் பண்ணி எல்லாம் சாப்பிடு. ஒரு தம்பி ஒரு தம்பிக்கு ஊட்டி விடுறாங்க, இந்த நீ சாப்பிடு அப்படின்ட்டு, நீ சாப்பிடு, நீங்க சாப்பிடு அப்படின்ட்டு ஷேர் பண்ணியே இருக்காங்க எல்லா விஷயம். ரொம்ப பெருமையா இருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கு. எங்க போனாலும் நம்ம ஒரு அன்பான ஒரு ஃபேமிலியா உருவாக்கணும் அப்படின்னு நினைச்சா முடியும் அப்படிங்கறத அவங்க ஒரு உதாரணம். பேக்கேஜ் புக் பண்ணி வந்திருக்காங்க, அதனாலதான். இல்லாட்டி நம்ம வீட்டுல இருக்க வச்சுட்டு தான் விட்டுருப்பேன். அவங்க போனதுக்கு அப்புறம் ரொம்ப பெருமையா ஒரு ஃபீலிங்கா இருக்குங்க. தானே? சரி.
என்னங்க மக்களே, இன்றைக்கி நம்ம உறவுகள் எல்லாம் நம்மளை பார்க்க வந்தாங்க. அவங்களோட சேர்ந்திருந்த கொஞ்சம் நிமிஷங்களை தான் உங்கள் கூட நானும் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம். பாபாய் உறவுகளே.